வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் என் பேரன். கதைக்குள்ள போலாமா? துளசி மாடத்தில் விளக்கை ஏற்றிவிட்டு பித்தளை சொம்பில் இருந்த தண்ணீரை ஊற்றி அங்கிருந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்துக் கொண்டு மாடத்தை விழுந்து வணங்கிய கமலா உள்ளே பால் குக்கர் விசில் அடித்ததும் சத்தம் கேட்டு உள்ளே சென்றாள். காபி பொடி சுகர் ஃப்ரீ போட்டிருந்த கப்பில் பாலை ஊற்றி எடுத்து வந்து ஈசி சேரில் அமர்ந்து கொண்டு பேப்பரில் மூழ்கியிருந்த சுந்தரத்திடம் நீட்டினாள். அவளை நிமிர்ந்து பார்த்த சுந்தரம் அமைதியாக அந்த காப்பியை வாங்கினார். அவர் அருகில் சென்று அமர்ந்த கமலா, என்னங்க நான் கேட்டனே. காப்பியை சிப் செய்து விட்டு அவளை பார்த்த சுந்தரம், ஞாபகம் இருக்கு, அவங்க இன்னைக்கு வந்துடுவாங்க, அதுதான் நீயே வர சொல்லிட்டியே, அப்புறம் என்கிட்ட என்ன கேக்குற என்று காலி கப்பை அவளிடம் கொடுத்து விட்டு சேரில் இருந்த துண்டை எடுத்து தோளில் போட்டு கொண்டார். நான் தோட்டத்து பக்கம் போயிட்டு வரேன் என்று சென்றவர், கமலா செல்ல எடுத்துட்டு வா என்று குரல் கொடுத்தார். பிறகு, வேண்டாம் நான் எடுத்துக்கிறேன் என்று உள்ளே சென்று தனது செல்போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றவரை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த கமலா பெருமூச்சு விட்டு கொண்டு உள்ளே சென்றாள். சற்று நேரத்தில் வாசலில் டெம்போ வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. பரபரப்பாக வெளியே வந்து எட்டி பார்த்தாள். டெம்போ நிறைய சாமான்கள் இருந்தது. அதிலிருந்து இறங்கிய மனிதன், இந்த வீடு தானா சார் என்று பின்னால் வண்டியில் இருந்த அந்த இளைஞனிடம் கேட்டான். ஆமா இங்கதான் என்று அவன் வண்டியை நிறுத்த அவன் பின்னால் அவன் மனைவி 3 வயது குழந்தையுடன் இறங்கினாள். அவர்களை பார்த்த கமலா வெளியே வந்து அந்த பெண்ணிடம் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டாள். வாமா, உன் பேரு ராதா தானே என்றாள் மலர்ந்த முகத்துடன். ஆமாமா. டேய் வாடா என்று அவள் கையில் இருந்த குழந்தையை வாங்கிய கமலா, அழகா இருக்கானே செல்லம், உன் பேர் என்ன என்று அவன் கன்னத்தில் முத்தமிட்டாள். ஆ, என் பேரு அம்மா, என் பேரு என்று அவன் ராதாவை பார்த்தான். சொல்லு, உன் பேரு சொல்லு பாட்டிக்கு என்று ராதா சிரித்து கொண்டே கூற, கோகுல் என்று வாயில் விரலை வைத்தான். வாயில கை வைக்க கூடாது என்று அவன் கையெடுத்து விட்ட கமலா, ரொம்ப நல்ல பேரு, அந்த கண்ணனோட பேரு என்று அவனை முத்தமிட்டாள். ஆமா, நீயும் அந்த கண்ண மாதிரி வாலா இல்ல சாதுவா என்று அவனை உள்ளே தூக்கி சென்றாள். இவனோ வாழுதாம்மா என்றான் ரகு சிரித்து கொண்டே. குழந்தைங்கன்னா அப்படிதான் இருக்கணும், அப்பதான் நமக்கும் வீடு கலகலப்பா இருக்கும். சரி நீங்க உள்ள வாங்க, காபி சாப்பிடலாம், அவங்க அதுக்குள்ள சாமான இறக்கட்டும் என்று இருவரையும் உள்ளே அழைத்தாள் கமலா. தோட்டத்தில் தென்னை மரங்களை சுற்றி பார்த்துவிட்டு ஆள்காரர்களுக்கு பணிகளை சொல்லிவிட்டு பம்பு செட்டின் அருகில் வந்து அமர்ந்தார் சுந்தரம். என்னப்பா சுந்தரம், என்ன இன்னைக்கு ஏதோ யோசனையில இருக்கிற என்று ராமநாதனும் சண்முகமும் அவர் அருகில் வந்து அமர்ந்தனர். அவர்களை ஏறெடுத்து பார்த்த சுந்தரம், ஒண்ணும் இல்லப்பா என்று முகத்தை திருப்பிக் கொண்டு அந்த பம்பு செட்டில் இருந்த தண்ணீர் வருவதை பார்த்து கொண்டிருந்தார்.
தினமும் வரும்போது எங்களுக்கு குரல் கொடுத்துட்டு வருவ. இன்னைக்கு நாங்க கூப்பிட கூப்பிட காதுல வாங்காம வந்துட்டே இருந்துட்ட. அப்படியா? எனக்கு கேட்கலையே. இல்ல, உன் மனசுல ஏதோ இருக்கு. என்ன சொல்லு சுந்தரம் என்றார் சண்முகம். ஒண்ணுமில்ல, நம்ம வீட்டுல முன்பக்கம் 2 ரூம் இருக்கு இல்லையா? ஆமா, அதுல யாரோ இன்னைக்கு வாடகைக்கு வராங்களாம். என்னப்பா சொல்ற? வாடகைக்கா? யாரு? தெரியல, இங்க ஈபில மாத்தலாகி வந்த பையனா. வீடு எங்கேயும் கிடைக்காம எங்க வீட்டுல வந்து கமலா கிட்ட கேட்டிருக்கான். புருஷன் பொண்டாட்டி ஒரு குழந்தை போல இருக்கு. அவங்கள பார்த்ததும் இவளுக்கு மனசு இளகிடுச்சு. உடனே என்கிட்ட கேட்டா. நான் வேண்டான்னு சொன்னேன். அப்புறம் அந்த பையன் ரொம்ப கெஞ்சறான்னு சொன்னான். எனக்காகன்னு அவ கேட்டதும் எனக்கு மனசு கேட்கல, அதுதான் பேசாம இருந்துட்டேன். இன்னைக்கு சாமானோட வராங்களாம், அதுதான் அப்படி வந்துட்டேன். அட என்ன சுந்தரம், அவங்க வந்தா என்ன, குழந்தை இருக்கான்னு வேற சொல்ற. இருந்தா வீடு நல்லா கலகலப்பா தானே இருக்கும். கமலாக்கும் பேச்சு துணையா இருக்கும். வயசான காலத்துல ஏதோ வயசு பசங்க கூட இருந்தா அது தெம்பு தானே என்றார் ராமநாதன். ஆமா, யாரையும் நம்ப கூடாது ராமநாதா, யார் துணையும் நம்ம எதிர்பார்க்க கூடாது, அப்புறம் அது ஏமாற்றமாதான் இருக்கும் என்று எழுந்து சென்றவரை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தனர் ராமநாதனும் சண்முகமும். வீட்டின் உள்ளே நுழைந்த சுந்தரம் முன்பக்க போர்ஷனில் தடால் புடால் என்ற சத்தத்தை கேட்டு நிமிர்ந்து பார்த்துவிட்டு உள்ளே சென்று துளசி மாடத்தின் அருகில் இருந்த ஈசி சேரில் அமர்ந்தார். அந்த வீடு பழைய காலத்தில் அவர்கள் முன்னோர்கள் கட்டிய பாரம்பரிய வீடு. நடுவில் வெளிச்சம் வருவதற்காக மேலே கம்பிகள் போடப்பட்டு சுற்றிலும் தூண்கள் வைத்து அறைகள் கட்டப்பட்டிருந்தன. அதில் ஒரு பக்கம் பூஜை அறையும், ஒரு பக்கம் சமையல் அறை, 2 பெட்ரூம், தோட்டம், முன்பக்கம் 2 அறைகள் என அந்த வீடு அம்சமாக இருந்தது. கும்பகோணத்தில் இப்படிப்பட்ட வீடுகள் இருப்பது அதிசயம் இல்லை என்றாலும் சென்னையிலிருந்து மாத்தலாகி வந்திருந்த ராதாவிற்கும் ரகுவிற்கும் அந்த வீடு அழகிய சொர்க்கமாக இருந்தது. ஈசி சேரில் சாய்ந்த சுந்தரம் கீ என்ற விசில் சத்தத்தை கேட்டு டக்குன்னு எழுந்து கொண்டார். சுற்றி பார்த்து கொண்டிருந்த சுந்தரத்தின் பின்னால் இருந்து ஒரு பிஞ்சு கை அவரை சுற்றி கொண்டது. தாத்தா பயந்துட்டீங்களா? நான் தான் தாத்தா என்ற அவன் கையில் இருந்த பொம்மையை அழுத்தினான். அதிலிருந்து கீ கீ என்ற சத்தம் கேட்டது. அவன் அழகிய குழிந்த கன்னங்களை பார்த்த சுந்தரம் ஒரு நிமிடம் அவனை கண் கொட்டாமல் பார்த்து கொண்டு அமர்ந்தார். கமலா சிரித்து கொண்டே உள்ளிருந்து வர, என்னங்க வந்துட்டீங்களா? என்னங்க அப்படி பாக்குறீங்க? அவன் கோகுல், புதுசா வந்திருக்காங்க இல்ல பசங்க, அவங்க குழந்தை என்றாள். எப்ப வந்தாங்க என்று அவர் சேரில் சாய்ந்தார். நீங்க வெளியில போனதும் வந்தாங்க. அப்ப இருந்து வீடே கலகலன்னு இருக்கு. இந்த வாலு இவ்வளவு நேரம் என்கிட்டதான் இருந்தான். அவங்க அம்மா வந்து கூப்பிட்டாலும் போலங்க என்று பெருமையாக கூறிக்கொண்டு அவனை தூக்கி கொண்டு சென்ற தன் மனைவியை பார்த்த சுந்தரம் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் முகத்தில் தெரிந்த பூரிப்பை பார்த்து அதிசயமானார்.
அம்மா இந்தாங்க சுத்தி என்று உள்ளே வந்த ராதா சுந்தரத்தை பார்த்து கொண்டு நின்றாள். வாமா என்று அவள் கையில் இருந்த சுத்தியை வாங்கிய கமலா, என்னங்க இந்த பொண்ணுதான் ராதா, அதோ அந்த தம்பி ரகு. ஆ ரகு, ராதா, இவர்தான் எங்க வீட்டுக்காரரு. நீங்க வரும்போது நிலத்துக்கு போயிருந்தாரு, இப்பதான் வந்தாரு என்றாள் கமலா. அப்பா வணக்கப்பா என்று கையெடுத்து கும்பிட்ட ரகுவை பார்த்து தலையை ஆட்டி விட்டு எழுந்து உள்ளே சென்றார் சுந்தரம். கமலாவின் முகம் சங்கடத்தை காட்டியது. ஆ தம்பி, அவர் அவ்வளவா யார்கிட்டயும் பேச மாட்டாரு, நீங்க தப்பெடுத்துக்காதீங்க என்றாள் பரபரப்பாக. அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அப்பா கூட அப்படிதான், யார்கிட்டயும் டக்குன்னு பேச மாட்டாரு. ஆனா பழகிட்டா ரொம்ப பாசமா இருப்பாரு. அப்படி உம்முன்னு இருக்கிறவங்களுக்கு தான் ரொம்ப இளகிய மனசு இருக்கும் என்றான் ரகு சிரித்து கொண்டு. ஆமா, எங்க மாமனாரு ரொம்ப நல்ல டைப்பு. அவர் இருந்த வரைக்கும் என்ன ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாரு. என்ன அவர் பொண்ணு மாதிரி பார்த்துப்பாரு என்றாள் ராதா. இதற்குள் உள்ளிருந்து கமலா என்ற குரலை கேட்டு அவரே கூப்பிடுறாரு என்றாள் கமலா. சரிம்மா நீங்க போங்க என்றாள் ராதா கோகுலை அவள் கையிலிருந்து வாங்கி கொண்டு. அன்றிலிருந்து அமைதியாக இருந்த அந்த வீடு கோகுலின் சேட்டையால் கலகலப்பாகியது. காலையில் எழுந்து நேராக அவன் கமலாவிடம் வந்து விடுவான். பாட்டி எனக்கு பிஸ்கட் கொடுங்க, பால் கொடுங்க என்று அவளிடம் ஏதாவது வாங்கி கொண்டு டிவியில் போகோ சேனலை வைத்துவிட்டு சேரை இழுத்து போட்டு கொண்டு அமர்ந்து விடுவான். டிவியில் எப்பொழுதும் நியூஸை பார்த்து கொண்டிருக்கும் சுந்தரத்திற்கு இவன் செயல் கோபத்தை ஏற்படுத்தியது. அவர் கமலாவிடம் கத்த, அவள் பாவங்க குழந்தை ஏதோ பாக்குறான் விடுங்க, நியூஸ் தானே, நீங்க செல்லுல பாத்துவாங்களேன் என்று அவருக்கு சமாதானம் சொல்லிவிட்டு கோகுலிற்கு சாப்பிட ஏதாவது தட்டில் போட்டு கொடுத்து விட்டு செல்வாள். சுந்தரம் பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூ வைக்க அந்த பூக்களை எடுத்து அவர் கையில் கொடுப்பான் கோகுல். முதலில் அவனை விரட்டி விட்ட சுந்தரம் போக போக அவன் எடுத்து கொடுக்கும் பூக்களை வாங்கி சாமி படங்களுக்கு வைத்துக் கொண்டிருந்தார். தாத்தா தனது கையில் இருந்த பூக்களை வாங்கி சாமி படங்களுக்கு வைத்ததை தனது அம்மாவிடம் பெருமையாக கூறி சிரித்துக் கொண்டிருக்கும் கோகுலை பார்த்து அமைதியாக சேரில் அமர்வார். அவன் செய்யும் சேட்டைகளை அவர் வெறுத்தாலும் போக போக அவனை பார்க்காமல் அவரால் இருக்க முடியவில்லை என்பது நன்றாகவே தெரிந்தது கமலாவிற்கு. ராதாவும் அப்பா அப்பா என்று வீட்டுக்கு வருவதும் தான் செய்யும் கீரை பொரியல் என எடுத்து வந்து அப்பாவிற்கு கொடுங்கள் என கமலாவிடம் கொடுப்பதும், கமலாவுடன் சேர்ந்து கொண்டு மாலையில் திண்ணையில் கதை பேசுவதும், வாசலில் கோலம் போடுவதும் என இருந்ததால் கமலாவும் கொஞ்ச நாட்களாக சந்தோஷமாக இருந்தாள். ரகுவும் ஆபீஸ் போகும்போது கமலாவிடம் இருந்து மருந்து சீட்டு வாங்கி சென்று சுந்தரத்திற்கும் கமலாவிற்கும் மாத்திரை வாங்கி வந்து கொடுப்பதும், தங்கள் வீட்டிற்கு காய்கறி வாங்கும் போது அவர்களுக்கும் வாங்கி வந்து தருவதும் என உதவியாக இருந்தது. கமலாவிற்கு நல்ல தெம்பாக இருந்தது. அன்று காலையில் பேப்பரை படித்துக் கொண்டிருந்த சுந்தரம் காப்பியுடன் வந்த கமலாவை பார்த்து, ஆமா எங்க அந்த வாலு? காலையில அவன் அப்பா ஆபீஸ் போனதான் வந்துடுவான், இன்னும் ஆளை காணோம் என்றார் பேப்பரில் இருந்து தலையெடுக்காமல்.
தெரியலீங்க என்னன்னு என்று முன்பக்கமாக எட்டி பார்த்து கொண்டு, ராதா என்னம்மா பண்ற என்று குரல் கொடுத்தாள். சாமான் தேய்ச்சிட்டு இருக்கம்மா, என்னம்மா என்றாள் அங்கிருந்து கொண்டு. ஒன்னும் இல்ல, குழந்தை எங்க தூங்குறானா என்று கமலா கேட்டதும், இல்லம்மா அவன் காலையில அவங்க அப்பா ஆபீஸ் போனதும் அங்கதானே வந்தான் என்று கூறிக்கொண்டு ஓடி வந்தாள் ராதா அவசரமாக கைகளை துடைத்து கொண்டு. அப்படியா, நான் பார்க்கலையே என்று கமலா கூறிக்கொண்டிருக்கும் போதே உள்ளே ஏதோ தடால் என்ற சத்தம் கேட்டது. சுந்தரம் எழுந்து உள்ளே ஓட அவர் பின்னால் கமலாவும் ராதாவும் சென்றனர். கோகுல் அங்கே அதிர்ந்து நின்றிருக்க அவன் காலடியில் சுந்தரத்தின் செல்போன் சுக்கு நூறாக உடைந்து கிடந்தது. அடடா என்று அதை எடுத்த சுந்தரம் பக்கத்தில் இருந்த சுத்தியை பார்த்தார். அதில் தான் அந்த செல்போனை அவன் உடைத்திருப்பான் என்பதை தெரிந்து கொண்ட சுந்தரத்திற்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. அதில் எந்த போன் காலும் அவருக்கு வருவதில்லை என்றாலும் 10 வருடங்களுக்கு மேலாக அந்த போனை பத்திரமாக பார்த்து கொண்டிருந்தார். நிமிடத்திற்கு ஒரு முறை அந்த போனை எடுத்து பார்த்து கொண்டிருந்த சுந்தரம் அது ஏதோ ஒரு பொக்கிஷமாகவே வைத்துக் கொண்டிருந்தார். தன் மனைவியை கூட தொடவிடாமல் பார்த்து வந்த அந்த செல்போனை இன்று கோகுல் சுக்குநூறாக உடைத்திருப்பதை பார்த்ததும் அவர் முகம் சிவந்தது. அவனை பிடித்து ராதாவிடம் தள்ளியவர் கமலாவை ஒரு அறை அறைந்தார். இதுக்கு தான் சொன்னேன் யாரையும் வாடகை விட வேண்டான்னு, சொன்னா கேட்டியா? எல்லாம் உன் இஷ்டத்துக்கு ஆடின பாரு. அந்த வாலு பையன் குழந்தையா அது? ராவு காலம் வந்தா சும்மா இருக்கானா? அதை நோன்றது இதை நோன்றது எல்லாம் தொல்லை. ச்ச, நிம்மதியே இல்ல. இவங்களை இன்னும் 2 நாள்ல காலி பண்ண சொல்லு, இல்ல நான் வீட்டை விட்டு போயிடுவேன் என்று வெளியே சென்றார். அவரை வெறிக்க பார்த்து கொண்டிருந்த ராதா பரபரவென கோகுல் இழுத்து சென்று அவர்கள் போஷனில் தள்ளினாள். கதவை சாத்தி கொண்டு அவனை அடிக்க ஆரம்பித்தாள். குழந்தை வீல் என்று கத்த கமலா பதறிக்கொண்டு, அம்மாடி ராதா இங்க பாரு, குழந்தை அடிக்காத, அவ அழறான் பாரு, கதவை தர என்று தடதடவென கதவை தட்டினாள். கதவை திறந்த ராதா கோபத்தோடு நின்றிருக்க, என்னம்மா நீ, அவருதான் அப்படி பேசினாருன்னா நீயும் குழந்தைய போட்டு என்று அவளை தள்ளி கொண்டு உள்ளே சென்றாள். தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்த கோகுல் கமலாவை பார்த்ததும் பாட்டி என்று காலை கட்டி கொண்டான். அவனை வாரி அணைத்த கமலா கண்களில் நீர் தேங்க அவனை அணைத்து கொண்டு தூக்கி சென்றாள். பரபரவென கோவில் உள்ளே சென்ற சுந்தரம் கோவிலை சுற்றிவிட்டு மண்டபத்தில் அமர்ந்து தூணில் சாய்ந்தார். அவர் மனதில் ஏதோ பாரம் அழுத்தி கொண்டிருந்தது. தாத்தா தாத்தா என்ற குரலை கேட்டு நிமிர்ந்தவர் சற்று தூரத்தில் தன் வயதுள்ள ஒரு முதியவர் தன் பேரனை அழைத்து கொண்டு கோவிலை சுற்றி கொண்டிருப்பதை பார்த்தார். அந்த தள்ளாத வயதில் தனது பேரனுடன் அவர் விளையாடும் காட்சி பார்க்க உற்சாகமாக இருந்தது. தன் பேரனை பிடிக்க அவர் ஓடுவதும், அந்த பிஞ்சு அவரை ஆட்டம் காட்டுவதும், அதனால் அவருக்கு ஏற்படும் களைப்பினால் அவர் அமர்வதும், தனது தாத்தாவிற்கு வேர்க்கிறதே என்று அவன் அவர் முகத்தை துடைத்து விடுவதும், இந்த காட்சிகளை பார்க்க பார்க்க சுந்தரத்தின் மனது கோகுலின் நினைவுகளை ஏற்படுத்தியது.
பாவம் குழந்தை, அவனை நாம அப்படி புடிச்சு தள்ளிட்டோம். குழந்தைக்கு என்ன தெரியும், அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான். அவன் வந்ததுல இருந்துதான் நானும் இப்பெல்லாம் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். கமலாவும் பழையபடி கலகலப்பா இருக்கிறா. அவன் பண்றதெல்லாம் தொந்தரவா இருந்தாலும் அவ இல்லைன்னா வீடை விரிச்சோடி இருக்கு. அவன் கொஞ்ச நேரம் தூங்கினாலும் போர் அடிக்குது. நானா போய் அவன் பக்கத்திலே எத்தனையோ நாள் யாருக்கும் தெரியாம அவனை தட்டி எழுப்பியிருக்கேன். அவன் பலூனை எடுத்து வந்து ஊதி கொடுன்னு சொல்லுவான். அப்பெல்லாம் அவன் பிஞ்சு வாயில வச்ச அந்த பலூன்ல எச்சில் இருக்கும். அதை நான் அப்படியே வாயில வச்சு ஊதுவேன். அது எனக்கு சந்தோஷமா இருக்குதே. அவன் சாப்பிட்ட தட்டுல மிச்சம் இருந்த சாப்பாட்டை கமலாக்கு தெரியாம நான் எடுத்து சாப்பிட்டு இருக்கேன். அது கடவுளுக்கு வைக்கிற பிரசாதம் மாதிரி அவ்வளவு டேஸ்டா இருக்கும். நான் வெளியில கிளம்பனா கரெக்டா துண்டு எடுத்துட்டு வந்து கொடுத்துடுவான். பூஜை அறைக்கு போனா நான் திருவாசகம் படிக்க அவனை கூட வாயசிச்சுக்கிட்டு என் கூட உக்காந்துட்டு இருப்பான். அதெல்லாம் பார்க்க தமாஷா இருக்கும். ஆனா நான் அவங்கள காலி பண்ண சொல்லிட்டு வந்துட்டேனே, அவங்க காலி பண்ணிடுவாங்களா? சேச்சே, இருக்காது. இதுக்கெல்லாம் காலி பண்ணிடுவாங்களா என்ன? அப்படி இருந்தாலும் உடனே வீட்டை கண்டுபிடிச்சு மாத்த முடியுமா? நாம வந்ததும் ராதா குழந்தைய அடிச்சிருப்பாளா? அவ முகம் எல்லாம் வெளுத்து போயிருந்தது. ஒருவேளை அவ கோவமா இருப்பாளா? பாவம், நல்ல பொண்ணு, அப்பா அப்பான்னு நம்ம வீட்டுல சுத்தி சுத்தி வந்தாளே. அந்த பையன் ரகு கூட நல்ல பையன்தான். அவன் கூட இருக்கிறது ஏதோ மனசுக்கு தெம்பா இருக்கு. அவங்க காலி பண்ணிடுவாங்களா? இருக்காது. நாம் உடனே போகணும் என்று வீட்டிற்கு விரைந்தார். வீடே அமைதியாக இருந்தது. முன்பக்க போர்ஷனை எட்டி பார்த்தார். உள்பக்கம் தாழ்பால் போடப்பட்டிருந்தது. உள்ளே சென்று சேரில் அமர்ந்தார். கமலா அமைதியாக தண்ணீர் எடுத்து வந்தாள். அதை வாங்கி ஒரு வாய் குடித்த சுந்தரம், கோகுல் எங்க என்று அவளை கேட்க வாயெடுப்பதற்குள் தாத்தா என்று ஓடி வந்தான் கோகுல். அவனை வாரி அணைத்த சுந்தரம் அவன் கன்னத்தில் முத்தமழையை பொழிந்தார். இதை அதிசயமாக பார்த்து கொண்டிருந்த கமலா ராதா ஓடி வருவதை பார்த்தாள். கடகடவென உள்ளே வந்த ராதா சுந்தரத்தின் கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டு சென்றாள். சாரிப்பா, நான் கதவை தாப்பா போட்டுதான் வச்சேன், அவன் எப்படியோ திறந்துட்டு வந்துட்டான் என்று அவர் கையில் இருந்த கோகுலை தூக்கி கொண்டு சென்றாள். சுந்தரம் முகம் வேதனையை காட்டியது. அவர் சேரில் சாய்ந்தார். அவரை பார்த்து கொண்டிருந்த கமலா கடகடவென ராதாவின் போர்ஷனுக்கு சென்று கதவை தட்டினாள். கதவை திறந்த ராதா, வாங்கம்மா என்று அவளை உள்ளே அழைத்தாள். உள்ளே ரகு டென்ஷனாக அமர்ந்திருப்பதை பார்த்தாள். ராதா அவனிடம் நடந்ததை கூறிவிட்டிருக்கிறாள் என்பதை புரிந்து கொண்டாள். ராதா, காலையில நடந்ததுக்கு நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று கமலா கூறியதும் இருவரும் அலறினர். அம்மா, என்னம்மா, அப்பா பத்தி தான் தெரியுமே, அதுக்காக நீங்க என்று தயங்கினான் ரகு. இல்லப்பா, உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் உம்மனா மூஞ்சி, யார்கிட்டயும் ஒட்டாதவரு, பாசம் இல்லாதவரு, கோவக்காரன்னு தான் நினைச்சிட்டு இருக்கீங்க இல்ல என்றாள் கமலா. ரகுவும் ராதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
நீங்க நினைக்கலாம் சாதாரண செல்போனுக்கு அவர் இப்படி பேசிட்டாரேன்னு. அது சாதாரண போன் இல்ல தம்பி, அது ஒரு பொக்கிஷமா அவர் பாக்குறாரு. என்னம்மா சொல்றீங்க? ஆமாப்பா, எங்களுக்கு சீனு கோகிலான்னு ரெண்டு பசங்க. ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து வளர்த்தாரு அவங்க அப்பா. அவங்க ஒண்ணு கேட்டுடக்கூடாது, உடனே ஓட்டமா ஓடுவாரு. பார்க்க அவரு கண்டிப்பான ஆளா இருந்தாலும் உண்மையில நான் அவங்கள கட்டுப்படுத்தினதை கூட அவரு செஞ்சதில்ல. ஆனா பசங்களுக்கு அவரோட பாசம் தெரியல. அப்பா என்னவோ நம்மள திட்டுறாரு, நம்ம கிட்ட சகஜமா இல்லைன்னு தான் நினைச்சாங்க. நான் கூட கேட்பேன், ஏங்க நீங்க தான் உங்களுக்கு எல்லாம் செய்யறீங்க, அப்புறம் எதுக்கு இப்படி ஸ்ட்ரிக்டா இருக்கிற மாதிரி எப்பவும் அவங்க எதிர்க்க உம்முன்னு இருக்கீங்கன்னு. அதுக்கு அவரு சொல்லுவாரு, குழந்தைங்களுக்கு அம்மா கிட்ட எப்பவும் பயம் இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு ஊட்ட செய்ய எல்லாமே அம்மா தான் செய்யறதால அவ தன்கிட்ட கோவப்பட மாட்டான்னு அவங்க நம்புவாங்க. அதனால அம்மா என்ன சொன்னாலும் அவங்களுக்கு அது பெருசா பாதிப்பு இருக்காது, பயமும் இருக்காது. ஆனா அப்பா அப்படி இல்ல. அவங்க கிட்ட இப்படிப்பட்ட நெருக்கம் எல்லாம் இல்லாததால அவங்க கொஞ்சம் தள்ளி தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க எது சொன்னாலும் உடனே பயத்தோட கேட்பாங்க, அடம் பிடிக்க மாட்டாங்க. அப்பா அடிச்சிடுவாரோன்னு பயம் இருக்கும். ஆனா அப்பாங்க மனசுலதான் அவங்க மேல பாசத்தையும் தாண்டி ஒரு அக்கறை இருக்கும். அவன் நல்லா வரணும், சமுதாயத்துல நல்ல பேர் எடுக்கணும்னு பயம் இருக்கும். அம்மாக்கு இல்லைன்னு நான் சொல்ல வரல, ஆனா தாயோட அன்பு எதையும் மன்னிக்க கூடியது. அதனால அங்க பாசம் ஜெயிச்சிடும். அதனால பசங்க சில சமயத்துல பயம் இல்லாம பாதம் மாறலாம். ஆனா தகப்பனோட அன்பு கண்டிப்போட இருக்கிறதால பசங்க பாதம் மாற மாட்டாங்க. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அவங்க வளர்ற வரைக்கும். வளர்ந்துட்டா அவங்களே புரிஞ்சுப்பாங்க. அதுக்காக நீ கவலைப்படாத கமலான்னு சொல்லுவாரு. ஆனா எங்க பசங்க அவங்க அப்பாவை வளர்ந்தும் புரிஞ்சுக்கல. நல்லா படிச்சு ரெண்டு பேரும் நல்ல வேலையில சேர்ந்தாங்க. ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சோம். என் பொண்ணு ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டா. என் பையன் கொஞ்ச நாள் அமெரிக்காவுக்கு போய் செட்டில் ஆகிட்டான். அதுக்கப்புறம் அவங்க வரவே இல்லையாம்மா? இல்லம்மா, தோ இந்த செல்லுல தான் அவங்கள நாங்க பாக்குறோம். எங்க பேரன் பேத்திங்களை நாங்க ட்விட்டர்லயும் ஃபேஸ்புக்லயும் தான் பாக்குறோம். அவங்களுக்கு எங்க கிட்ட பேசக்கூட நேரம் இல்ல. அவர் அதனாலதான் இந்த போனை பத்திரமா பாத்துப்பாரு. தினமும் அவங்க கிட்ட இருந்து போன் வராதா, மெசேஜ் வராதான்னு பாத்துக்கிட்டே இருப்பாரு. அதை என்ன கூட தொடவிட மாட்டாரு. ஒரு உண்மைய சொல்லவா, நாங்க ரெண்டு பேருமே சுத்தி சுத்தி வந்த இந்த வீட்டுல நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு வசந்தமே வந்திருக்கு. இந்த குழந்தைய பார்க்க பார்க்க அவர் மனசும் இப்ப மாறிடுச்சு. பழையபடி அவரை நான் இப்பதான் பாக்குறேன். தயவு செஞ்சு அவரை தப்பெடுத்துக்காதீங்கம்மா என்று சென்று விட்டாள் கமலா. ராதாவும் ரகுவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு அமைதியாக நின்றனர். மறுநாள் காலை அப்பா என்று அழைத்து கொண்டு வந்த ரகுவின் கையில் இருந்து கோகுல் இறங்கி ஓடி வந்தான். தாத்தா என்று தாவி அவர் மடியில் அமர சுந்தரம் அவனை முத்தமிட்டு வாப்பா உள்ள வா என்றார் ரகுவை பார்த்து.
கமலா வெளியே வர, அம்மா இந்தாங்க போனு, இதை நான் சரி பண்ணிட்டேன். நைட்டு கும்பகோணம் டவுனுக்கு போய் ரிப்பேருக்கு கொடுத்தேன். நல்ல வேளை டிஸ்பிளே தான் போயிருந்தது, அதை மாத்தி கொடுத்துட்டாங்க. அப்புறம் அங்க கும்பகோணம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலயே வீடு கிடைச்சது. கடையில செல்ல கொடுத்துட்டு அப்படின்னு நடந்துட்டு இருந்தேன், அப்பதான் பார்த்தேன். இந்த வியாழக்கிழமை வந்து பால் காய்ச்சிக்க சொல்லிட்டாங்க என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே, ரகு என்று சேரிலிருந்து எழுந்த சுந்தரம், நீங்க வேணா போங்க, ஆனா நான் என் பேரனை கொடுக்க மாட்டேன் என்று அவனை இறுக்கமாக கட்டி கொண்டார். ராதாவும் கமலாவும் அவரை ஆச்சரியமாக பார்த்தனர். அப்பா என்று ரகு வாயெடுப்பதற்குள், தோ பாருப்பா, என் மேல பாசமே இல்லாத என் பசங்களுக்காக அவங்க கிட்ட இருந்து போன் வராதான்னு எதிர்பார்த்து ஏமாந்துட்டு இருந்த இந்த கிழவனுக்கு தோ நான் இருக்கண்டா உனக்குன்னு பாசத்தை காட்ட வந்தவன் தான் என் பேரன் கோகுல். நான் இருக்கும் போது முட்டாள்தனமா அந்த போனை எதுக்கு எடுத்துக்கிட்டு அலையிறன்னு சொல்லாம சொல்லத்தான் அதை போட்டு அவனே உடைச்சிட்டான். இனிமேலும் அது எனக்கு வேண்டாம், என் பேரன் தான் எனக்கு வேணும் என்று அவனை கட்டி கொண்டார் கண்கள் கலங்க. ஒன்றும் புரியாமல் அவரை பார்த்த கோகுல், தாத்தா ஏன் அழறீங்க என்று தன் பிஞ்சு கைகளால் அவர் கண்களை துடைத்துவிட அவர்களின் பாச பிணைப்பை பார்த்து மகிழ்ந்து நின்றனர் மூவரும். மறுநாள் காலை செல்போனில் கார்ட்டூனை போட்டு சுந்தரத்திடம் காண்பித்துக் கொண்டு கோகுல் சிரித்து கொண்டிருக்க அவனுடன் சேர்ந்து அவரும் தலையை ஆட்டிக்கொண்டு சுவாரஸ்யமாக சிரிக்க கமலாவின் முகத்தில் ஆனந்தம் பொங்கியது. இத்துடன் என் பேரன் கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.